படத்தில் நிறைய பேர் பேசப்படுறது, நிறைய வந்து ரசித்து பார்க்குறது வந்து அந்த இடுப்பு சீன். அது ஐடியா எங்கே வந்தது, யார் கொடுத்தா, அது இன்ஸ்பிரேஷன் என்ன, அது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
முக்கியமானது, நாட்டுக்கு முக்கியமானது.
ஏதோ தோணுனதாங்க, அந்த டைம்ல தோணுனது தோணுச்சு. அதாவது என்னன்னா, இது வரைக்கும் எத்தனையோ காதல் கதைகள் வந்தாலும் எல்லா படமும் பார்த்தீங்கன்னா, ஒரு எல்லா லவ் சப்ஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை பணக்காரன், அது பிரச்சனையாக இருக்கும்.
பாலாடு.
பணம் பிரச்சனையாக இருக்கும் அவங்களுக்கு. இல்லாட்டி குடும்ப பகை இருக்கும், ரெண்டு எதிரி குடும்பங்கள் இருக்கும், அதில் உள்ள பிள்ளைங்க ரெண்டு லவ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் ப்ராப்ளம் இருக்கும். ஹிந்து முஸ்லீம், ஹிந்து கிறிஸ்டியன் இப்படின்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ இப்படியெல்லாம் காதல் கதைக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அது எதுவுமே இந்த கதையில் பிரச்சனையாக இருக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணேன். ஏன்னா அது it is going to be one another film அப்படின்னு ஆயிடக்கூடாதுன்றதுனால ஸ்பெஷலாக இருக்கணும்னு கூட. அப்போ என்ன பிரச்சனை, ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, அவங்க தான் வெளியே வெளியே வில்லனை வெளியே வைக்க வேண்டாம், உள்ளே வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே அதை கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோணுனது. அப்போ அந்த சண்டை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, என் இடுப்பை பார்த்தியான்னு கேட்டால், ஆமாம் இப்போ நான் பார்த்தேன், இப்போ என்ன என் கேர்ள் ஃப்ரெண்டோட இடுப்பை நான் பார்க்கக்கூடாது, அதெல்லாம் முடிஞ்சுது, கதை அங்கே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் செகண்டாகவே இருக்காது. பட் ஆனால் அதுக்குள்ளே ஒரு சின்ன த்ரெட்டை கிரியேட் பண்ணி அப்படியே பிடிச்சி போனால் இப்படி ரைட்டிங்கில் போகிறதான் அது மாதிரி ஒரு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அந்த டைமில் ஒரு புதுவிதமான ஒரு ரைட்டிங்காக அது இது அமைஞ்சுது. எனக்கு வந்து எரிக் சீகல்னு ஒரு இங்கிலீஷ் நாவல் ரைட்டர் இருக்கார். அவருடைய லவ் ஸ்டோரி, அப்புறம் உமன் மேன் உமன் சைல்டு, அந்த சைல்டு அந்த அந்த அவங்க ரைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ரைட்டிங் ஸ்டைலை தான் நான் இதுக்கு ஃபாலோ பண்ணேன் குஷிக்கு. ஸோ.